viruchigam செவ்வாவுடைய அதிபதியாக இருக்கக்கூடியது. ஆனால் சந்திரன் நீச்சம், அதனால் மூட் ஸ்விங் அதிகமாக இருப்பாங்க. விடாப்பிடி அதிகமாக இருக்கக்கூடிய ராசி யாருன்னா viruchigam. சாதனையாளர்கள், சாதனையில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா viruchigam. சயின்டிஸ்ட்டு, ஸ்போர்ட்ஸு, பொலிட்டீஷியன்ஸ் எல்லாமே. இந்த 2025ஆம் ஆண்டு உடன் இருப்பவர்கள் நிறைய சதி செய்வார்கள். அது உறவாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், கூட்டாளியாக இருக்கலாம், கூட வேலை செய்கிறவனாக இருக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் உஷாராக இருக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கும். ஹெல்த்து கொஞ்சம் படுத்தும், பிளட் சர்க்குலேஷன் படுத்தும். விபத்துகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி சுபவிரயம்லாம் ஏற்படும். பணம் வருவதில் பணம் நிறைய சம்பாதிக்கிறது, இருக்கிற இடத்த விட்டு டெவலப் ஆகுறது, விஞ்ஞானிகளாக இருக்கக்கூடிய சின்ன வயசு பசங்கள்லாம் திடீர்னு அப்ளிகேஷனை டெவலப் பண்ணி பெரிய லெவலில் ஆகுறது, ஸ்டார்ட் அப் தொழில் செய்கிறது. ஸ்டார்ட் அப்பில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பெரிய லெவலுக்கு கோடி கோடியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். பெண்களாக இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்கள்லாம் திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க.